சற்று முன் வெளியான இறுதி கருத்து கணிப்பு முந்நூறு இடங்களை தற்போது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நானூறு தொகுதிகளில் தேர்தல்கள் அப்படின்றது நடைபெற்றிருக்கான். அந்த நானூறு தொகுதிகளில் முந்நூறு இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்கும் நாங்கள் வெற்றியை பெற்றுவிட்டோம். அடுத்த கட்டமாக இன்னும் கொஞ்சம் தான் வந்து தேர்தல் களங்கள் என்பது இருக்குது. ஸோ இப்படியே போகிற போக்க பார்த்தா நாங்கள் விரைவில் வெற்றியை வந்து நிலை நிறுத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வந்து அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் லெவல்ல வந்து பேசுறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் புதிய புதிய கருத்து கணிப்புகள் வெளியாக வாய்ப்புகள் வந்து இருக்கு. முந்நூறு இடங்களுக்கு மேல பிஜேபி தாண்டாது, முந்நூறு இடங்களை மட்டுமே பிஜேபி வந்து பெறும். பிஜேபியுடைய கூட்டணி சேர்ந்து இருநூத்தி எழுபது கூட தாண்டாது. சம்டைம்ஸ் சில பேர் சொல்றாங்க ஒன் பிப்டி பிளஸ் சீட்டே வாய்ப்பு இல்லை. ஏங்க நூத்தி நாற்பத்தி மூணு எடுத்து சீட்டு, நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி எடுத்த காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆட்சி அமைச்சிச்சு சார், ரெண்டாயிரத்தி நாலுல ஆட்சி அமைச்சிச்சு. நூத்தி எழுபது நூத்தி அறுபத்தஞ்சு சீட் எடுத்த காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மறுபடியும் ஆட்சி அமைச்சிச்சு. ஓகேங்களா? நூத்தி ஐம்பது எடுத்தாலும் ஆட்சி அமைக்க முடியும், அந்த தெம்புல பிஜேபிக்கு இருக்கு. நூத்தி நாற்பத்தஞ்சு எடுத்தா கூட பிஜேபிக்கு தெம்பு இருக்கு. காங்கிரஸ் தனிப்பட்ட முறையில் அந்த கையின்ற அந்த சின்ன அன்னைக்கு லீடிங்ல ஓடும் போது நூத்தி நாற்பது பிளஸ் வரணும். இப்ப நாற்பது இருக்காங்கன்னா ரெண்டரை மடங்கு உயரணும் காங்கிரஸ். அது ஆட்சிக்கு வரலாலும் வந்தாலும் பிரச்சனை இல்லை, அடுத்த முறை பிக்கப் பண்ணிக்கலாம். இந்த முறையோட கை கழுவி அடுத்த முறை பிரியங்கா காந்தியோ இல்லை ராகுல் காந்தியோ நிச்சயமா நம்ம ஜெயிக்க வச்சு ஜிந்தாபாத்னு சொல்றாங்கல்ல, ஸோ அதனால வந்து அவங்கள வந்து பார்த்துக்கலாம், பிரச்சனை அப்படின்றது வந்து கிடையாது. ஏ நமக்கு தேவை என்னன்னா காங்கிரஸ் நூத்தி நாற்பது இடங்கள் இல்லை ஒன் ஃபிஃப்டி சீட்ஸ், காங்கிரஸுடைய அலையன்ஸ்ல இருக்கிறவங்க ஒரு ஃபிஃப்டி சீட்ஸ், எவ்வளோ டூ ஹண்ட்ரட். இந்த முறையை நீங்கள் டூ ஹண்ட்ரட் எடுத்துட்டீங்கன்னா ராமர் கோவில் அதெல்லாம் கட்டினாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வேஸ்ட், தூக்கி போடுங்க அப்படின்ற மாதிரி தான். சத்தியம் மக்கள் அதை தூக்கி போட்டுட்டாங்கன்னு அர்த்தம். மதத்தை பார்த்து ஓட்டு போட்ட இந்த இரண்டு தேர்தல்கள் ஃபர்ஸ்ட் டைம் அதிருப்தியில் ஓட்டு போட்டாங்க. பத்து வருஷம் காங்கிரஸே இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலு மோடிக்கு புதுசாக கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மதத்தை பார்த்து ஓட்டு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஃபார்முலாவை போலவே, ஆனால் அமையாது, அது கன்ஃபார்ம் அமையாது, சேஞ்சஸ் தான் அமைஞ்சிச்சுன்னா இந்தியாவை எவராலும் யாராலும் எந்த கொம்பனாலும் காப்பாற்ற முடியாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஸோ கருத்து கணிப்புகள் வெளியாகி பரபரப்பை எந்த அணிக்கு வந்து ஏற்படுத்த போகிறது, முன்னூறு இடங்களை வந்து பிஜேபி தரப்பினர் அசால்ட்டா வந்து பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொல்வதை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆகாதுடா தம்பி ஜண்டா அப்படின்னு தமிழ்நாட்டில் கமெண்ட்டுக்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.